அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பங்குனி மாதம் பிறந்தாச்சு. மாதங்களில் அற்புதமான மாதமாக பங்குனி மாதம் சொல்லப்படுது. அதாவது சூரிய பகவான் தனது குருநாதர் பிரகஸ்பதியாக உருவாகிய மீனத்தில் வந்து அமர்ந்து இதுவரை தான் ப கற்ற பாடங்களை எல்லாம் தனது குருநாதரிடம் சொல்லி மதிப்பெண்கள் பெற்று தேர்வில் தேர்ச்சி அடையக்கூடிய மாதமாக இந்த மாதம் பங்குனி அமைகிறது. இந்த பங்குனி மாதத்தில் மிதுன ராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி இருக்குது மற்றும் அவருடைய குணாதிசயங்கள் என்ன, அது மட்டும் இல்லாமல் அவங்க எந்தெந்த விஷயத்தில் கவனமாக இருக்க வேணும் அப்படிங்கிறதையும் இந்த பதிவில் நம்ம பார்க்கலாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த இந்த மாதிரியான தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். விசேஷமான மாதமாகிய இந்த பங்குனி மாதத்தில் தான் ராமநவமி கொண்டாடப்படும். வழிபாட்டு மாதம், வைபவ மாதம், கல்யாண மாதம், தெய்வ திருமணங்கள் கூடி வரும் மாதம், தெய்வ மாதம் என்று சொல்லப்படுது. பங்குனி மாதம் ராமர் சீதா தேவியை மணந்த மாதமாகவும் சொல்லப்படுது. இலைகள் அனைத்துமே உதிர்ந்து பச்சை இலைகள் துளிர் துளிர்க்கும் மாதமாக சொல்லப்படுது. ஸ்ரீ தேவே தேவேந்திரன் இந்திராணியை மணந்து கொண்ட மாதமாக சொல்லப்படுது. சந்திரன் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை மணந்து கொண்ட மாதம். திருமாலின் திருமார்பில் ஸ்ரீ மகாலட்சுமி இடம் பிடித்த அற்புதமான மாதமாக இந்த பங்குனி மாதம் திகழுது. இந்த பங்குனி மாதத்தில் மிதுன ராசிகளுக்கு கிடைக்கும் பலன்கள் எந்தெந்த விஷயங்கள்ல அவங்க எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படிங்கிறத பார்க்கலாங்க. மிதுன ராசிக்காரர்களுக்கு கடந்த ஒரு மாத காலமாகவே ஒன்பதாவது வீட்டில் அமர்ந்து பாடாப்படுத்தி பெற்றோர்களுக்கு மருத்துவ பிரச்சனைகளை கொடுத்து வந்த சூரிய பகவான் தற்போது பத்தாவது வீட்டில் அடியெடுத்து வைக்கிறாரு. இந்த மாதம் முழுவதுமே குடும்பத்தில் சந்தோஷம் பெருகும். குடும்பத்தில் எதிர்பார்த்ததெல்லாம் விரைவில் நடக்கும். கணவன் மனைவிக்குள்ள இருந்து வந்த பனிப்போர் எல்லாமே சரியாகும். சந்தோஷமான சூழ்நிலைகளும் உங்களுக்கு உருவாக்கக்கூடிய காலகட்டமாக இனி வரக்கூடிய காலகட்டங்கள் அமைஞ்சிருக்கு. பூர்வ புண்ணியாதிபதியான சுக்கிரனும் இந்த மாதம் முழுவதுமே சாதகமான வீடுகளில் பயணம் செய்யறதுனால பிள்ளைகளுக்குடைய படிப்பு, ஆரோக்கியம், திருமணம் தொடர்பான கவலைகள் அனைத்துமே விலகி பிள்ளைகள் படிப்பில் நல்ல முன்னேற்றம் கொடுக்காங்க. நல்ல அலுவலகத்தில் வேலையும் கிடைக்கும். வேலை செய்யும் பிள்ளைங்களுக்கு திருமணம் கூடி வருவதற்கான வாய்ப்பும் அமைஞ்சிருக்கு. பழைய இடங்களை கொடுத்துவிட்டு புதிய இடங்களை வாங்குவதற்கான வாய்ப்புகளும் இனி வரக்கூடிய காலங்கள் அமைஞ்சிருக்கு. ராசிநாதன் புதன் சாதகமாக இருக்கிறதுனால அனைத்து விஷயங்கள்லையுமே வெற்றி காணக்கூடிய காலமாக இனி இருக்குது. பங்குனி மாதத்தின் பிற்பகுதியில் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் தேவை.
பணம் கொடுக்கல் வாங்கல்ல கவனமாக இருக்க வேணும். பங்குனியின் பிற்பகலில் மு புதன் வக்கரமாகறதுனால நிதானமாக இருப்பது நல்லது. சகோதரர் வகையில் உங்களுக்கு அனைத்து விதமான உதவிகளும் கிடைக்கக்கூடுன்னு சொல்லலாம். அதே மாதிரி அரசு சம்பந்தப்பட்ட காரியங்களில் வெற்றி காண முடியுங்க. வியாபாரம் இந்த மாதம் முழுக்கவே லாபகரமாக இருக்கும். புதிய கிளை தொடங்குவது, புதிய ஏஜென்சி துவங்குவதற்கான வாய்ப்புகளும் உங்களுக்கு இருக்குது. நீங்கள் அதை சரியாக பயன்படுத்திக் கொள்வது உங்களுடைய புத்திசாலித்தனமாகவேன்னு சொல்லலாம். உத்தியோகத்தில் இந்த மாதம் முழுக்க உங்களோட கை ஓங்கி இருக்கும். எல்லா விதத்திலுமே வெற்றியை காணக்கூடிய காலமாக இந்த பங்குனி மாதம் அமைஞ்சிருக்கு. இந்த பங்குனி மாதம் உங்களுக்கு வெற்றியை கொடுக்க ஸ்ரீ வராகி அம்மனை வழிபடுவது சிறந்த பலன்களை தரும். நடைபாதையில் வசிக்கிறவங்களுக்கு தயிர் சாதம், குடை காலணிகளை தானமாக வழங்குவது அபரிவிதமான நற்பலன்களை அள்ளி கொடுக்குன்னு சொல்லலாம். பங்குனி மாதத்தில் மிதுன ராசிக்கு சுபமான பலன்கள் கிடைக்கும். வேலை மற்றும் வியாபாரம் தொடர்பாக அதிக லாபத்தை ஈர்க்கக்கூடிய வாய்ப்புகளும் உங்களுக்கு அதிகரிக்கும். உங்களோட தந்தையுடன் உறவு மோசம் அடைய வாய்ப்பு இருக்குது. அதனால் பேச்சு மற்றும் செயலில் நிதானத்தை கடைபிடிக்கிறது ரொம்ப நல்லது. தந்தையை அனுசரித்து செல்லவும். பணியிடத்தில் சில தடைகளை எதிர்கொள்ள வாய்ப்பு இருக்குங்க. நீங்கள் கொஞ்சம் கவனமாக செயல்படுவது ரொம்ப நல்லது. அதனால் புத்திசாலித்தனமாகவும் நீங்கள் செயல்படலாம். இந்த ராசியை சேர்ந்தவங்களுக்கு இந்த மாதம் வருமானம் நிறைந்த மாதமாக இருக்கும். நீண்ட நாட்களாக வராத பணத்தை கடவுள் உங்களோட கையில் கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. கோர்ட்டு கேஸ் வழக்குகள் உங்களுக்கு சாதகமாக அமையும். வேலையில் திறமை வெளிப்படும். நல்லது நடக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைய போகுது. வெளியில் எல்லாம் நல்லதாக நடந்தாலும் குடும்பத்தில் சில பிரச்சனைகள் வரலாம். மனைவியிடம் பொய் சொல்லக்கூடாது. மனைவிமார்கள் கணவரிடமும் பொய் சொல்லக்கூடாது. வாழ்க்கையில் அவங்களோடக்கு அந்நிய உண்ணியம் அதிகரிக்க இது ஒரு சிறந்த வழின்னு சொல்லலாம். எதுவாக இருந்தாலுமே வெளிப்படையாக பேசுங்க. ஒருவருக்கொரு ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து நடந்தால் இந்த மாதம் வரும் சண்டைகள் அனைத்துமே குறைந்துவிடும். எதிரிகளோடு கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்லது. சனிக்கிழமைகளில் பெருமாள் வழிபாடு உங்களுக்கு நல்ல பலன்களை தரும். ஒரு சில வேலைகளில் மட்டும் சங்கடங்களை சந்திக்க வேண்டியிருக்கும். மாதத்தின் பிற்பகுதியில் உடல்நிலை பாதிக்கலாம். புதன் வக்கரமாக இருக்கிறதுனால எதுலேயுமே நிதானமாக செயல்படுவது ரொம்ப நல்லது. கொடுக்கல் வாங்கல்ல கவனம் தேவை. புதிய ஒப்பந்தங்களில் எச்சரிக்கையோடு செயல்படுறது நல்லது. இடம் விற்பது, வாங்குவது போன்ற விவகாரங்களில் கூடுதல் விழிப்புணர்வு உங்களுக்கு தேவை. ஒரு சிலருக்கு தேவையற்ற பிரச்சனைகள் உங்களை தேடி வரும். சனியும் சூரியனும் உங்களை உயர்த்துவாங்க. அரசு வழி முயற்சி வெற்றியாகும். எதிர்பார்த்த அனுமதியும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய காலமாக இருக்குது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு ஏற்பட்ட பிரச்சனை அனைத்துமே முடிவுக்கு வரும். எதிர்பார்த்த மாற்றம், உயர்வு உண்டாகும். எல்லாவற்றையுமே சமாளித்திடக்கூடிய நிலையினை ஆறு எட்டும் இடங்களுக்கு கிடைக்கக்கூடிய குரு பகவானின் பார்வை உங்களுக்கு வழங்கும். வழக்குகளில் இருந்து விடுதலை உங்களுக்கு கிடைக்கக்கூடிய காலமாக இந்த காலம் அமைஞ்சிருக்கு. உங்களுக்கு எதிராக செயல்படுபவர்களின் நிலை மாறும். நினைத்த வேலைகளை நினைத்தபடி நடக்கும் சூழ்நிலை சாதகமாக உங்களுக்கு அமையும். வெளிநாட்டு முயற்சி வெற்றி கிடைக்கும். மாணவர்களை பொறுத்த வரைக்குமே தேர்விலும் போட்டித் தேர்விலும் கூடுதலாக கவனம் செலுத்தி வா நல்ல ஒரு முன்னேற்றமும் கிடைக்கும். ஆசிரியர்களோட ஆலோசனைகளை ஏற்பது நல்லது. குடும்பத்தில் சின்ன சின்ன சங்கடம் வந்து மறையும். தம்பதிகள் ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வது இந்த காலத்தில் மிகவும் அவசியமாக சொல்லப்படுதுங்க. வேலை தேடி வரவங்களுக்கு எதிர்பார்த்த தகவல் உங்களுக்கு நல்ல செய்தியாக வரும். அரசியல்வாதியை பொறுத்த வரைக்குமே புதிய பொறுப்பு பதவி உங்களுக்கு கிடைக்கும்னு சொல்லலாம். திருவாதிரை நட்சத்திரத்துக்காருக்கு எந்த எல்லைக்கும் செல்லக்கூடிய உங்களுக்கு பிறக்கும் பங்குனி மாதம் கவனமாக செயல்பட வேண்டிய மாதம்னு சொல்லலாம். ஜீவனஸ்தானத்தில் சூரியன், புதன், சுக்கிரன், ராகு என சஞ்சரிக்கிறதுனால வியாபாரம் பற்றிய சிந்தனை உங்களுக்கு மேலோங்கும். நீங்கள் நினைத்த வேலை நடக்கும். முயற்சிக்கேற்ற லாபம் கிடைக்கும். சூரியனால் தொழிலில் முன்னேற்றத்தை ஏற்படுத்துவார். புதிய தொழில் தொடங்குவதற்கான வாய்ப்புகளும் உங்களுக்கு அமையக்கூடிய காலமாக இருக்குது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு ஏற்பட்டு வந்த பிரச்சனை அனைத்துமே முடிவுக்கு வரக்கூடிய காலகட்டமாக இந்த பங்குனி மாதம் அமையப்போகுது. புதிய வேலைக்கு முயற்சிக்கிறவங்களுக்கு கனவு நனவாகும். வழக்கு சாதகமாகும். தொழில் முன்னேற்றம். ராகு பகவான் வருவாயை அதிகரிப்பார். உங்களோட செல்வாக்கு உயரும். பணியாளர்கள் ஒத்துழைப்பாங்க. தம்பதிகளுக்குள் நெருக்கமும் அதிகரிக்கக்கூடிய காலமாக இந்த சூழ்நிலைகள் உருவாகும். உங்களோட வார்த்தைகளில் கோபத்தை வெளிப்படுத்த வேண்டாம். இடம் அறிந்து யோசித்து நம்ம பேசுறது நல்லது. எதுலேயுமே அவசரம் கதி அப்படிங்கிறது எந்த இந்த நேரத்தில் உங்களுக்கு எதிர்மறையான பலன்களை தரக்கூடும். நிதானமாக செயல்படுவதும் பணியில் கவனமாக இருப்பதும் புதிய முயற்சிகளில் நல்ல பலன்களை ஏற்படுத்தும். ஒரு சில பேர்த்துக்கு பார்த்தீங்களா தொழில் ரீதியாக அலைச்சல் அதிகரிக்கும். வெளியூர் செல்ல வேண்டிய நிலைகளும் ஏற்படும். எல்லாவற்றையுமே சமாளிக்கக்கூடிய சக்தியும் உங்களுக்கு ஏற்படும். மாணவர்கள் படிப்பில் பொறுத்த வரைக்குமே கவனமாக இருக்க வேண்டிய மாதமாக இருக்குது. அலட்சியத்திற்கு இடம் கொடுக்காமல் மாணவர்கள் போட்டித் தேர்வுகளை எதிர்கொள்வதும் நல்ல பலன்களை தரும். புனர்பூசம் நட்சத்திரத்துக்காரங்களுக்கு நினைத்ததை சாதித்து வரும் உங்களுக்கு பிறக்கும் பங்குனி மாதம் முன்னேற்றத்திற்கான மாதம்னு சொல்லலாம். குரு பகவான் விரயஸ்தானத்தில் சஞ்சரித்தாலும் அவருடைய பார்வைகள் நான்கு, ஆறு, எட்டாம் இடங்களுக்கு உண்டாவதால் திட்டமிட்டு செயல்படுவதும் வேலைகளில் லாபம் உண்டாகும். உழைப்பு அதிகரித்தாலுமே எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும்னு சொல்லலாம்.
உடல்நிலையில் இருந்து பா இருந்து வந்த பாதிப்புகள் விலக ஆரம்பிக்கும். எதிர்ப்பு பிரச்சனை என்றிருந்த நிலை அனைத்துமே மாறக்கூடிய காலகட்டமாக இருக்குது. நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த இடமாற்றம், பண உய உயர்வு, பதவி உயர்வு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு. இந்த அது மட்டும் இல்லாமல் அரசியல்வாதிகள் நிலையும் உயரும். மறைந்திருந்த செல்வாக்கு அனைத்துமே வெளிப்படும். வியாபாரம் லாபம் அடையும். பெரிய மனிதர்களுடைய ஆதரவும் ஒத்துழைப்பும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பல பயனுள்ள தகவல்களை தந்துருன்னு நினைக்கிறேன். All views.